ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. தினசரி நடக்கக்கூடிய சினிமா அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. T S G creation மற்றும் SRIRANGAM MEDIA சார்பில் வழங்கக்கூடிய திரைப்படம் தான் அறம் பொருள் இன்பம். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்றவங்க டெபியூ டைரக்டர் ஜி கீதாஞ்சலி அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஹெவில் அவர்கள் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு ரொம்ப பரபரப்பாக வேகமாக நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறவங்க அண்ட் படத்தினுடைய சிங்கிள் அண்ட் ஆல்சோ ட்ராக், இது மாதிரி பல விஷயங்கள் இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்டாக ஒவ்வொன்றா வெளிவரத்துக்கு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம், அதனுடைய அப்டேட்டையும் நாங்கள் சொல்லுவோன்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. கீர்த்தி ஷெட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேட்டர்ன் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ செம்ம பியூட்டிஃபுல்லாக வைரலாகவும் போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஃபோர் ஸ்கொயர் ஸ்டுடியோஸுடைய தயாரிப்பில் பிரபதீஷ் சாம்ஸுடைய டைரக்ஷனில் ஹரிச்சரனுடைய இசையில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கஜானா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வேதிகா, யோகி பாபு, இனிகோ பிரபாகர், சாந்தினி, விஜி, அப்புறமா மறைந்த பிரதாப் போத்தன் அவர்கள், சென்ட்ராயன் சொல்லிட்டு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் கூடிய சீக்கிரத்தில் அறிவிக்க போகிறாங்க படக்குழுவினர். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிள் வந்து காகித மேகம்ன்ற பாடலை வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விமல் அவர்கள் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணி படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. வாணி போஜன் ஷேடோ பேட்டர்னில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். இன்ஃபினிட்டி ஃபிலிம் வெஞ்சர்ஸ் உடைய தயாரிப்பு பேனரில் பங்கஜ் போரா, லலிதா தனஞ்சயன் மற்றும் பலர் இணைந்து தயாரிச்சிருக்கக்கூடிய படம் தான் வந்து மழை பிடிக்காத மனிதன். அண்ட் இந்த திரைப்படத்தை எழுதி சினிமோட்டோகிராஃபர் பண்ணி அண்ட் ஆல்சோ டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு விஜய் மில்டன் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விஜய் ஆண்டனி அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவரோட சேர்ந்து சரத்குமார் அவர்கள் அண்ட் அது மட்டும் இல்லாமல் சரண்யா பொன்வண்ணன், மேகா ஆகாஷ் சொல்லிட்டு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ராய் அவர்கள் இசை அமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிள் பாடலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ஆல்ரெடி இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்கும் போது மக்கள்கிட்ட ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரைலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பேசும் பொருளாக மாறி இருந்தது. அண்ட் நல்ல ட்ரெண்டிங்லேயும் இருந்தது. இப்போ இந்த தேர்ட் சிங்கிளும் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது.
ராஷிகண்ணா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு வெட்டிங்கில் கலந்துக்கும் போது சாரீ வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. சில்க் சாரியில் பார்க்கறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருக்கிறாங்க ட்ரெடிஷ்னல் லுக்கில். இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஜாக்வா ஸ்டுடியோஸ் பேனரில் வினோத் ஜெயின் அவங்க வழங்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து மாய புத்தகம். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறவங்க ராம ஜெயபிரகாஷ் அவர்கள். இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் ராஜா ரவி. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஸ்ரீகாந்த், அபர்ணதி, அசோக் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேண்டசி ஜானரில் எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக், அதாவது ஜூலை நைன்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் ரொம்ப ஃபேண்டசியாக ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்டதுனால மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு, அதாவது இப்போ கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆல்ரெடி மக்களும் ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறாங்க. இந்த படம் வெற்றியோட நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். அங்கிதா சாஹூ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளிநாட்டு போயிருந்தாங்க. அண்ட் அங்கே முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்க. ஸோ அதனுடைய ஃபோட்டோஸ் அண்ட் ரொம்ப கேஷுவலாக அவங்க அதுக்காக ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஃபீல்டில் கொடுத்துருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி அண்ட் அங்கே அந்த போஸ்டரையும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வர்மா ஃபிலிம் ஃபேக்டரிஸ் தயாரிப்பில் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் நடித்து டைரக்ட் பண்ணி எழுதியிருக்கக்கூடிய திரைப்படத்துக்கு இன்னும் பெயர் வைக்கல. அண்ட் இந்த படத்தில் அவரோட சேர்ந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் ஹரிணி சுரேஷ் மற்றும் ஸ்வேதா அபிராமி அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் இன்னும் முக்கியமான கதாபாத்திரத்தில் வேற யாரெல்லாம் நடிக்கிறாங்க, காஸ்ட் அண்ட் க்ரூ பற்றின அப்டேட்லாம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வெளியிட போகிறோம். அண்ட் படத்தினுடைய டைரக்டரை தாண்டி, அதாவது இப்போ டைரக்டரே வந்து ஹீரோவாக நடிக்கிறதுனால மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாருடைய அப்டேட்டையும் அடுத்தடுத்து நாங்கள் கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்குறோம்னு சொல்லி படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சிதி இதானே இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் தென்னிந்திய சினிமாவுடைய அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அப்ரிசியேஷனாகவும் ரெக்கக்னைசேஷனாகவும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அவார்ட்ஸ்னுடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா SIIMA, South India International Movie Awards. And இது வந்து இந்த வருடம் வந்து நடக்க போகுது September fourteenth and fifteenth. And இது வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் நடக்க போகுது. இந்த வருஷம் வந்து பன்னெண்டாவது சைமா அவார்ட்ஸ் வந்து நடக்க போகுது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து ஜெயிலர் படமும், அதே போல் தெலுங்குலேருந்து தசரா, கன்னடத்துலேருந்து காந்தாரா, மலையாளத்துலேருந்து டுவெண்ட்டி எயிட்டீன் இந்த திரைப்படம் வந்து பல கேட்டகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்குதான்.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல அவார்டுகளும், அதாவது சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த குணச்சித்திர நடிகர், இந்த மாதிரியான நிறைய கேட்டகரிஸ்லும் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ரிசல்ட் என்னவா இருக்க போகுது, யார் யாருக்கு என்னென்ன அவார்ட்லாம் கா கொடுக்க போகிறாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம செப்டம்பர் மந்த் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். எனிவே நாமினேட் ஆயிருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். மீனாட்சி சௌத்ரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து அவங்க வேர் பண்ணியிருந்த அந்த கார்டியார் செட், அதாவது க்ராப் டாப் வித் பலாசோவோட அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கேப் டாப் வந்து கோட் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிண்டட் பேட்டர்னில் இருந்தது. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். கவின் ரெடின் கின்ஸ்லி இவங்க முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய பெயர் பிளடி பெகர். அண்ட் இந்த திரைப்படத்தை சிவபாலன் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் இந்த படத்துக்கு ஜென் மார்டின் அவர்கள் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய டாக்டர், பீஸ்ட், ஜெயிலர் இந்த படத்தெல்லாம் டைரக்ட் பண்ண டைரக்டர் நெல்சன் திலீப் குமார் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஃபிலிம் அண்ட் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு. அது சார்பாக இந்த பிளடி பெகர் படத்தை தயாரிக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ரிலீஸ் ஆகும்ன்ற அப்டேட்டையும் படக்குழு சொல்லியிருக்காங்க. அண்ட் தமிழ்நாட்டில் இந்த திரைப்படத்தை ஃபைவ் ஸ்டார் நிறுவனம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. சம்யுக்தா இப்போ ரீசெண்டாக அவங்க வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. ஒரு ஷாப்னுடைய லான்ச்சுக்கு போயிருக்கும் போது அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த அந்த சாரி, அதுக்கேற்ற மாதிரியான ஸ்ட்ரப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ப்ளவுஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸில் பார்க்கறதுக்கு அவ்வளோ கிளாமராக இருந்தாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.